இது என்ன புதுசாக இருக்குது, இந்த மாதிரிலாம் கூட பண்ணலாமா அப்படின்னு இப்பெல்லாம் மக்கள் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. Vijay அவர்களுடைய தவெக கட்சியின் சார்பாக கொடுக்கப்பட்ட வெள்ள நிவாரண பொருட்களை பார்க்கும்போது மக்களுக்கு தோணக்கூடிய விஷயம் இதுதான். ஏண்டா இப்படிலாம் கூட வெள்ள நிவாரண பொருளை கொடுக்கலாம், நமக்கு தான் தெரியாமல் போச்சு, நம்ம தான் முட்டா பிள்ளை இருந்திருக்கிறோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் எல்லாரும் இப்படி யோசிக்கிறாங்க? வாங்க பார்த்துருவோம். Vijay அவர்கள் தவெக கட்சியின் சார்பாக பனையூர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருநூற்றி ஐம்பது மக்களை கூப்பிட்டு வெள்ள நிவாரண நிதியை வந்து கொடுத்துருக்காரு, பொருட்களை கொடுத்துருக்காரு. அதாவது இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு இருநூற்றி ஐம்பது பேரை தேர்ந்தெடுத்து தன்னுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு, வாங்க இந்த நிவாரண நிதியையும் பொருட்களையும் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்லக்கூடிய இதை இப்போ மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. அதாவது என்னன்னா, ஏங்க வெள்ள நிவாரண நிதியை நீங்கள் கொடுக்கணும்னா, வெள்ள நிவாரண பொருட்களை கொடுக்கணும்னா யாருக்கு கொடுக்கணும்? பாதிக்கப்பட்டவங்க கொடுக்கணும். பாதிக்கப்பட்டவங்க இப்போ எப்படி இருப்பாங்க? அதாவது கஷ்டப்பட்டு அந்த மழையிலையும் வெள்ளத்திலையும் வெளியே வர முடியாமல் சிக்கி சிக்கி திணறி திணறி திக்கி திக்கி அங்கேயே மாட்டிக்கிட்டு நிற்பாங்க. அப்படிப்பட்ட மக்களுக்குத்தான் நீங்கள் போய் உங்களுடைய வெள்ள நிவாரண பொருட்களை அள்ளி கொடுக்கணும். அந்த மழையில் தண்ணியில் மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு தண்ணிக்குள்ளே இறங்கி குதிச்சு தேவாரா இவர் மாதிரி நம்ம என்டிஆர் மாதிரி அப்படியே தண்ணிக்குள்ளெல்லாம் நீந்து, ஏன் உங்கள் ஸ்டைலில் சொல்லணும்னா சுறா Vijay மாதிரி அப்படியே சுறா இன்ட்ரோவில் வருவீங்களே நீங்கள் தண்ணிக்குள்ளே, அது மாதிரி தண்ணிக்குள்ளேருந்து Vijay வெளியே வந்து அந்த மாதிரி தான் நிவாரண பொருட்களை கொடுக்கணும். அதை விட்டுவிட்டு உங்களுடைய ஆஃபீஸில் கால் மேலே கால் போட்டு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு, ஆ வந்துட்டாங்களாப்பா எல்லாரும், எல்லாம் வெளியே வந்துட்டாங்களா, ஓகே ஓகே வரேன் வரேன் அப்படின்னு காரில் வந்து என்ட்ரியை போட்டு எல்லாருக்கும் நான் அன்றைக்கி நிவாரண பொருட்களை கொடுக்க போகிறேன், கேமரா ரெடியா, எல்லாம் ரெடியா, ஓகே காமான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களையும் வரிசையில் நிற்க விட்டு அதுக்கு முன்னாடி டேபிள் எல்லாரும் உட்கார வச்சு சரிசமமாக அமர்ந்து பேசிய Vijay அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு வீடியோவெல்லாம் வலைதளங்களில் விட்டு விட்டு, என்னம்மா நல்லா இருக்கீங்களா, நிவாரணம் எப்படி பொருட்கள்லாம் ரெடியாக இருக்குது, வெள்ளம் எப்படி இருந்துச்சு, வெள்ளம் நல்லா இருந்துச்சா, என்ஜாய் பண்ணிங்களா, நல்ல விஷயம், சந்தோஷம், இப்போ பொருட்களை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஏதோ கூலாக நடத்திட்டு இருக்கீங்களே, இது எப்படிங்க ஒரு வெள்ள நிவாரண பொருட்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி மாதிரியே இல்லையே, இது என்னமோ ஜாலியாக தான் இருக்குது, ஏன் அப்படியே பிரியாணி போட்டு அனுப்ப வேண்டியதானே இருக்கும் அப்படின்னா, ஆமாம் மறந்துட்டேன், இது மறந்துட்டீங்க, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நாங்கள் உங்களை கலாய்ச்சிட்டு இருக்கிறோம் இங்கே அப்படின்னு வந்துட்டு எல்லாரும் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் Vijay அவர்களுடைய தரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா, இல்லைங்க அவர் போனார் அப்படின்னா அங்கே அந்த இடத்துல பெரிய கூட்டம் ஏற்பட்டுரும். சரி ஓகே, நாளைக்கு நீங்கள் நினச்ச மாதிரி ஆசைப்பட்டு சிஎம் ஆயிட்டீங்க, அதுக்கப்புறமா வந்து ஐயோ நான் போனால் கூட்டமாயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருப்பீங்களா நீங்கள்? என்ன பேசிருக்கீங்க நீங்கள்? இறங்கி போய் மக்களை தண்ணிக்குள்ளே மாட்டிட்டு இருக்கவங்களை சந்திச்சு அவங்க கூட நீங்கள் தான் அந்த மக்களோட மக்களாக தண்ணியில் சிக்கி தவிச்சு வந்தால் தானேங்க நீங்கள் ஒரு தலைவர் அப்படின்னு வந்து கேட்கும்போது, ஐயோ அதெல்லாம் பழைய அரசியலுங்க, அதெல்லாம் ஏமாற்று அரசியல், நாங்கள் வந்து மாற்று அரசியல், அவங்க ஏ மாற்று அரசியல், அதனால் எனக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறாங்களா, என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்தவரையில் Vijay அவர்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல செய்தது தவறு சரின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி பண்ணவங்க ஒரு மாதிரி பண்ணுறாங்க, இவர் வேற மாதிரி பண்ணுறாரு, அதில் எது சரி தவறுன்னு எனக்கு சொல்ல தெரியலையேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல தோணுது. பட் என்னை பொறுத்தவரையும் ஒரே ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாரையும் நேரில் போய் சந்திச்சிருக்க வேண்டாம், ஆனால் பாதிக்கப்பட்டவர்களை நீங்கள் வந்து விசாரிச்சிங்களா, பாதிக்கப்பட்டவர்கள் உதவி செஞ்சீங்களா, அவ்வளோதான் விஷயம். இந்த தண்ணிக்குள்ளே இறங்கி நானும் போனேன், கேமரா எடுத்து நாலு ஃபோட்டோ எடுத்தேங்கிறது சீனா, இல்லை நிவாரண பொருட்களை கொடுத்தேங்கிறது மேட்ரா? நீங்கள் அங்கே போய் கொடுக்குறதும் போகாமல் கொடுக்குறதும் அப்படிங்கிறது உங்களுடைய மனப்பான்மையை பொறுத்து இருக்குது. ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள், ஓட்டு போடுபவர்கள், அவங்களாம் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பார்க்கணும். லைட்டாக அந்த எலெக்ஷன் வரப்போகிற நேரத்தில் ஓட்டு கேட்டு போகிற இடத்துல தோசை கடை அண்ணன் கடையில் போயிட்டு அவர் கூட சேர்ந்து தோசை போடுறது, பரோட்டா போடுறவர்கிட்ட போயிட்டு நம்மளும் சேர்ந்து ஒரு பரோட்டா போடுறது, டீ மாஸ்டர்கிட்ட டீயை வாங்கி ஆத்துறது, இதெல்லாம் வந்து மக்களுக்கு அன்றாடமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதி தன்மைங்க. அந்த அரசியல் தன்மையை இல்லாமல் நீங்கள் வந்து ஆஃபீஸில் கூப்பிட்டு புதுசாக ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் இப்படி தான் கேட்போம் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஸோ இதை வந்து நான் மக்கள்கிட்ட விட்டுறேன், நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க அவர் செய்தது சரியா தவறா அப்படிங்கிறத. இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது ஒரு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. ஓகே, பாய்.